வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளோட ஓடிடியில் வந்து ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு தான். அந்த படத்தை பற்றி மட்டும் இல்லை, இப்போ வர படங்களை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னா எல்லாருக்குமே இந்த விஷயம் தோணியிருக்கும். இருந்தாலும் எனக்கு தோணுச்சு, ரொம்ப இதாக தோணுச்சு, ஸோ ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த படத்தோட பேர் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா, அனிமல்னு வச்சுருக்காங்க. அனிமல், அனிமல்னால் மிருகம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த படத்தில் காமிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து மிருகங்கள் கூட இப்படி செய்யாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கே தவிர, அனிமல்னு பேர் வச்சிருக்க வச்சிருக்கிறதுக்கு பதிலாக அதை விட வந்து வேறு ஏதாவது வச்சிருக்கலாம், அனிமல்லாம் வந்து எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு அந்த படம். கடைசி வரைக்குமே இந்த படத்தை எதுக்கு எடுத்தாங்க இவங்க அப்படின்னு எனக்கு வந்து புரியவே இல்லை. ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காங்க, ஒரு பிக் பட்ஜெட் மூவி அது. இவ்வளோ செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க, இதில் என்ன என்ன கருத்து சொல்ல வராங்க இவங்க அப்படிங்கிறதே தெரியல. ஒருவேளை வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கிற ஒரு மனுஷனை பற்றி சொல்கிறாங்களா, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்கிறாங்களா, இல்லை மென்டலி வந்து ஸ்ட்ராங்காக இல்லாத தெளிவாக இல்லாத ஒரு மனுஷன் என்ன வேணால் செய்வான், மிருகம் மாதிரி என்ன வேணால் செய்வான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு வயலன்ஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் இப்போ வர எல்லா படமுமே அப்படி தான் இருக்குது. எந்த படத்துலையுமே நம்ம போயிட்டு ஒரு ரத்தத்தை பார்க்காம வெளியில் வர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஊர்லலாம் சொல்லுவாங்க, அருவா வந்து வெளியில் எடுத்தால் ரத்தம் பார்க்காம கீழே வைக்கக்கூடாதுன்னு. அந்த காலத்தில், இப்போ கிடையாது. அருவாவில் வந்து ஓங்கிட்டா வெட்டாமல் வைக்கக்கூடாது, ரத்தம் பார்க்காம வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பழைய காலத்தில். அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம மூவிக்கு போனாலே, எந்த படத்துக்கு போனாலுமே நம்ம ரத்தம் பார்க்காம திரும்பி வரவே முடியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா படங்கள்லேயும் ரத்தம் தான். ஒன்று ரத்தம் அப்படியே தெறிக்கிற மாதிரி, அப்படியே ஏதாவது இது பண்ணதுக்கப்புறமா தலையை கட் பண்ணதுக்கப்புறமா ரத்தம் தெறிக்கிற மாதிரி, இல்லை கையை கட் பண்ணதுக்கப்புறமா ரத்தம் ஒழுகுற மாதிரி, இந்த மாதிரி காட்சிகள் தான் வந்து நிறைய படங்கள்ல இருக்குது. அதுவும் வந்து மாஸ் ஹீரோஸ் படங்கள் அப்படின்லாம் போய் பார்த்தோன்னா சொல்லவே வேணாம். ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஓரளவுக்கு வயலன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ போக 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 பார்த்தா வயலன்ஸு, துப்பாக்கி சண்டை, துப்பாக்கி சண்டை கலாச்சாரம் தான் வந்து அதிகமாக இருக்குது. அது துப்பாக்கி சத்தத்தை கேட்டு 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 எதுக்குடா படத்துக்கு வந்தோம் அப்படின்னு ஆகிடும். ஏன்னா முன்னெல்லாம் வந்து தேட்டர் போய் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்காது. அது சைடில் ஸ்பீக்கர்ஸ் இருக்கும், ஓரளவுக்கு தான் இருக்கும். அண்ட் லிமிட்டடாக தான் இருக்கும். அந்த அளவுக்குலாம் த தலை வலிக்கிற மாதிரிலாம் சவுண்ட் எஃபெக்ட் அப்போல்லாம் முன்னெல்லாம் கிடையாது. அஃப்கோர்ஸ் அப்போல்லாம் வந்து சண்டை காட்சிகளுக்கு வந்து ஒரு சில சவுண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, அதை தான் வந்து போடுவாங்க. ஸோ அதுலேருந்து வந்து நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்புலாம் வராது. கன் ஷூட்லாம் வந்து ஏதாவது ஒரு இடத்துல தான் நடக்கும். முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சண்டையை நிறுத்துறதுக்கு தான் வந்து ஒரே ஒரு கன் ஷூட் நடக்கும் பழைய படங்கள்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சண்டை ஃபுல்லாகவே கன் ஷூட்டு தான். டப்ப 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 டப்பன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அது அந்த சத்தத்தை கேட்டு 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 அந்த தேட்டரில் ஏற்கனவே வந்து ஃபுல் ஏசி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சத்தத்தை வேற கேட்கணும், அதை வேற ரத்தம் வேற வழிஞ்சு ஓடுறதை வேற பார்க்கணும். இதுக்காயா நாங்கள் தேட்டருக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்தும் கூட நிறைய படங்களை நம்ம போய் பார்க்குறோம். ஆனால் இந்த அனிமல் அப்படிங்கிற இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் வந்து அவன் வந்து மென்டலி அவன் வந்து ஃபிட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அவன் மென்டலி ஃபிட் கிடையாது, அவனுக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல, அதாவது என்ன சொல்கிறது, நார்மலாக இல்லை, அவன் ஏதோ ஒரு இதாக இருக்கிறான், அதனால வந்து அவன் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து அவங்க அப்பா மேலே வந்து அதீத பாசம் வச்சுருக்கிற மாதிரியும், அந்த பாசத்தின் அடிப்படையில் இவன் வந்து நிறைய பேரை வந்து கொலை பண்ணுற மாதிரியும் காமிக்கிறாங்க. அண்ட் அவங்க அப்பாவுக்கு வந்து யாரோ ஒருத்தர் உயிர் உயிருக்கு வந்து ஆபத்தை ஏற்படுத்தும் போது அவர் யாராக இருப்பாருன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவரை கொல்லலைன்னா இவருக்கு வந்து தூக்கம் வராது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மென்டலி வந்து என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் எடுத்தால் அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க அப்பா மேலே வச்சிருக்கிற பாசத்தில் அவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இருக்கான். ஸோ கடைசியில் பார்த்தா யார் இந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து கெடுதல் உண்டு பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவனுடைய சகோதரன் தான் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான்னு அவனை கழுத்தை அறுத்து கொலை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு வந்து நார்மல் ஸ்டேட்டுக்கே வரான். வந்ததுக்கப்புறமா வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து வேற ஒரு வியாதி வந்துடுது. வியாதி வந்தோடனே நீ வந்து எனக்கு எதிரியாக இருக்கிறவனை கொன்னுட்ட, வியாதியை நீ எப்படி கொல்லுவ, இன்னும் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் இருப்பேன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அவர் என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், நான் வந்து ஒரு வேளை இறந்து போனால் கூட உனக்கு வந்து மகனாக அடுத்த ஜென்மத்தில் பிறப்பேன், நீ வந்து உன் கூடயே தான் இருப்பேன், அதுக்கடுத்த ஜென்மத்தில் நீ எனக்கு மகனாக பிற, அதுக்கப்புறம் நான் உனக்கு மகனாக பிறப்பேன், இப்படி மாற்றி மாற்றி ஒரு டைலாக் வரும் கிளைமேக்ஸில். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் வந்து அவனுடைய மகனையே வந்து அவனுடைய அப்பா மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறான். அதோட படத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு பிட்வீனில் வந்து முகம் சுளிக்கக்கூடிய மாதிரியான காட்சிகள் நிறைய இருந்துச்சு இந்த படத்தில். நிச்சயமாக வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும். இதுக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருந்தாங்க, யூஏன்னு கொடுத்துருந்தாங்க.
மேபி அது வந்து யூன்னு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்களோ தெரில. ஆனால் வந்து முகம் சுளிக்கக்கூடிய மாதிரியான காட்சிகள் நிறைய இருந்தது. சில இங்கிலீஷ் படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணும், இவங்க ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, எதுக்காக எதை நோக்கி போகிறாங்க. நம்ம வந்து இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தோன்னா சொல்லுவாங்கள்ல, எதையோ வந்து தேடிக்கிட்டே போவாங்க, அதை வந்து அந்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்கும்போது வழியில் வர்றவங்களெல்லாம் சாகடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக சாகடிக்கிறாங்க, இவங்க என்னத்தை தான் தேடி போகிறாங்க அப்படி அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்தில் இவன் தேடுறது வந்து ரொம்ப அப்பத்தமாக இருக்கும். இவனுக்கு ஃபிசிக்கலி நிறைய ப்ராப்ளம் வரும். அப்போது வந்து அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு அது என்ன சொல்கிறது, சமுதாயத்திற்கு சீர்கேடான வார்த்தைகளாக இருக்கும். இது வந்து இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா சினிமாவில் அதுவும். ஸோ நம்மளாம் வந்துட்டு நம்ம பழைய காலத்துல இருந்து நம்மளுடைய நடிகர் திலம திலகம் அவர்களுடைய படங்களையும் நம்ம புரட்சி தலைவர் அவர்களுடைய படங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜென்ரேஷன் படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வந்திருக்கோம். இந்த படத்தை பார்க்கும் பொழுது இப்படி ஒரு படம் நம்மளுடைய சமுதாயத்திற்கு தேவையே இல்லை. அஃப்கோர்ஸ் அது வந்து ஹிந்தி படம் தான். ஹிந்தி படமாக இருந்தாலும் வடநாட்டுக்காரங்க மட்டும்தான் பார்க்குறாங்கன்னு கிடையாது. நம்ம நா நம்ம ஊர்லேயே நிறைய பேர் இந்த படத்தை பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ஓடிடி தளத்திலேயே வந்து இதுக்கெலாம் ஒரு ஃபில்டர் மாதிரி போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த படங்கள் வந்து ரொம்ப வயலன்ஸ் அதிகமாக இருக்குது, இல்லை இந்த படங்களில் வந்து பார்க்கக்கூடாத காட்சிகள், இல்லை அடல்ட் காட்சிகள் நிறைய இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது சர்டிஃபிகேட்டு ஓடிடிலேருந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க சென்சார்கிட்ட. அப்படி இருந்தும் கூட இந்த படத்தை நம்மளால் உட்காந்து பார்க்க முடியல. நான்லாம் வந்து வந்து ஓட்டி ஓட்டி தான் பார்த்தேன். நிறைய விஷயங்களை ஓட்டி ஓட்டி தான் பார்க்க பார்க்கவே முடியல. நிறைய சீன்ஸ் பார்க்க முடியல, நிறைய சண்டை காட்சிகளை பார்க்க பார்க்குறதுக்கே முடியல. அந்த மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸில் வந்து அவனுடைய அண்ணனை வந்து அவன் சாகடிக்கும் போது அந்த காட்சியெல்லாம் கூட ஓட்டி விட்டேன் நான், பார்க்கவே முடியல. ஓடிடின்னு எதுக்கு பேர் வச்சாங்க? ஓட்டி ஓட்டி பார்க்குறதுக்கு தானே ஓடிடின்னு பேர் வச்சாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு இந்த படத்தை பார்க்கும்போது. இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது வந்து டேரக்டர்ஸ் வந்து அவங்களோட அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒரு ரசிகையாக வந்து என்னுடைய கருத்து அதுதான். ஏன்னா எல்லா நடிகர்களுமே இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கூட எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் கூட உச்ச நடிகர்கள் எல்லாருமே அந்த சண்டை காட்சிகள் அப்படிங்கிறத வந்து பிரதானமாக வச்சு தான் வந்து படமே எடுக்கிறாங்க. மாஸ் திரைப்படம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் இந்த கன் ஃபைட்டு, ரத்தம் சொட்டுறது, ரத்தம் வழியிறது, இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து எந்த படத்தையுமே இப்போத்துக்கு எதிர்பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு க்ரைம், நிறைய க்ரைம் வந்து காமிக்கிற மாதிரி தான் திரைப்படங்கள் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பழைய காலத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படமும் நம்மளுடைய சிவாஜி கணேசன் அவர்களுடைய திரைப்படமும் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் நிறைய நல்ல விஷயங்களை சொன்னாங்க. சரிங்களா? ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்தில் அப்பா கிட்ட என்ன மாதிரி மரியாதையோட பழகணும், அம்மா மாதிரி அம்மா கிட்ட வந்து என்ன மாதிரி பழகணும், அதே வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கிட்ட எந்த மாதிரி பழகணும், ஒரு குடும்பம்னா என்ன மாதிரி இருக்கணும், அதில் என்னெல்லாம் இருக்கணும் என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி சமுதாயத்துக்கு வரும் பொழுது, ஒரு சமுதாயத்தில் நான் வந்து போய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் என்ன மாதிரி மனுஷனாக அந்த சமுதாயத்துக்கு இருக்கணும், இது எல்லாமே சொல்லி கொடுக்குற திரைப்படங்களாக அந்த கால திரைப்படங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வர திரைப்படங்கள்ல அப்படி இருக்குதா? கண்டிப்பாக கிடையாது. யாரோ ஒருத்தரை பழி வாங்குறாங்க, அதுதான் கதை. ஒன் லைனில் சொல்லிடலாம், யாரோ ஒருத்தரை பழி வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய காலத்துலலாம் பார்த்தோன்னா ஒரு புகைப்பிடித்தலோ இல்லை மது அருந்துதலோ முற்றிலும் தவறாக பார்க்கப்பட்டது. அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக பார் பார்க்கப்பட்டது. இப்போ வந்து ஹீரோ வந்துட்டு அவருக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல வந்து புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்னாலோ இல்லை மது அருந்துறாங்க அப்படின்னாலோ அதை வந்து ஒரு அது என்னது அதிர்ச்சியாக பார்க்குற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. பழைய திரைப்படங்களெல்லாம் பார்த்தா இருக்கும். அதாவது ஒரு ஒரு அண்ணனாக இருந்த இருக்கிறாரு ஹீரோ அப்படின்னா அவருடைய தம்பி அவர் வந்து மது அருந்துறத இவர் பார்த்தா, இல்லைன்னா ஒரு அண்ணன் மது அருந்துறதை பார்த்தா, இல்லை அவங்க ஃபேமிலியிலேருந்து யாராவது, இல்லை நண்பர்கள் க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்க இப்படி இருக்கக்கூடிய யாராவது மது அருந்துறதை இந்த ஹீரோ பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு சீன் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது மது அருந்துறது வந்து கூடவே கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறதுக்காக அந்த சீன் வந்து அங்கே வச்சுருப்பாங்க. நம்மளுடைய புரட்சி தலைவர் படத்தில் நிறைய இடத்துல இதை நம்ம வந்து பார்த்துருக்கலாம். இதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவர் அவங்க அந்த காலத்தில் டைரக்டர்ஸே நிறைய அந்த மாதிரி சீன் வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமுதாய சீர்கேடான விஷயங்களை இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது நல்லது கிடையாது, இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோ பண்ண மாட்டான், ஒரு ஹீரோ வந்து எப்படி இருப்பான். ஒரு பொய் சொல்கிறது எடுத்துக்கோங்களேன். சில படங்களில் பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறத வந்து ரொம்ப பெரிய விஷயமா காமிச்சிருப்பாங்க. இதுக்கு வந்து நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறத மாதிரி ஹீரோ வந்து பேசுவார். அந்த மாதிரியெல்லாம் வந்து திரைப்படங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நமக்கு அதில் இருக்கிற நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதில் இருக்க நிறைய விஷயங்கள் நம்ம யோசிப்போம். இன்றைக்கும் அதே தான், திரைப்படங்களை பார்க்கும் பொழுது அதில் இருக்க நிறைய விஷயங்களை நம்ம மைண்டில் ஏற்றிக்கிட்டு யோசிப்போம். ஸோ வயலன்ஸ் வந்து அதிகமாக நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா அதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்ளே போயிடும். அதே மாதிரி அந்த காலத்துலலாம் வந்து புகைப்பிடிப்பதும் மது அருந்துவதும் ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஹீரோஸ் இருந்தாங்க. இப்போ வந்து என்னென்னா மெயினாக வந்து இதெல்லாம் பண்ணுறதே ஹீரோஸ் தான் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணாதான் ஹீரோ, ஹீரோ வந்து ஸ்டைலாக வந்து பண்ணுறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு டான் மாதிரி ஹீரோ வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. அதாவது அந்த காலத்துலலாம் டான்னா ரவுடி, இந்த காலத்துலலாம் டான்னா ஹீரோ, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே வந்து டான் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்க்கும் பொழுது இளைஞர்கள் மனதில் வந்து திரைப்படத்தில் பார்க்குறது தான் அப்படியே ப பதியும். ஒரு திரை பிரபலம் ஒருத்தர் சொல்லுவார், திரைப்படங்களில் காமிக்கிறதுனால தான் உங்கள் பிள்ளைங்கள்லாம் கெட்டு போகிறாங்கன்னு சொல்கிறீங்களே, நான்லாம் அப்படி கிடையாது, எங்கள் வீட்டில் எங்களுடைய அப்பாவும் என்னுடைய அண்ணனும் வந்து பேசுகிறத கேட்டு தான் நான் வந்து கெட்ட வார்த்தைகளே படித்தேன், நான் திரைப்படத்துலேருந்து படிக்கலை, அதை திரைப்படத்தை பார்த்து வந்து இளைஞர்கள் கெட்டு போகிறாங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்பிரபலம் வந்து நிறைய இடங்கள்ல அந்த வார்த்தையை சொல்லுவார். அது மிகவும் தப்பான வார்த்தை தான். ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது இளைஞர்களுடைய மனதில் வந்து ரொம்ப பதியக்கூடிய விஷயம். அது இந்த காலத்து இளைஞர்களும் சரி, அந்த காலத்து இளைஞர்களும் சரி, எந்த காலத்து இளைஞர்களும் சரி, திரைப்படத்தை வந்து பார்க்கும் பொழுது அதில் ஹீரோயிக்காக என்ன காமிக்கிறாங்களோ அது வந்து இளைஞர்கள் மனதில் அப்படியே அப்பட்டமாக பதியும். ஒரு ஹீரோ வந்து நல்ல வார்த்தைகளை பேசுகிறாரா, நல்ல விதங்களை சொல்லி கொடுக்குறாரா, அது அப்படியே பதியும். இல்லை ஒரு ஹீரோ வந்து கெட்ட வார்த்தைகளை பேசுகிறாரா, கெட்ட விதமாக பேசுகிறாரா, இல்லை கெட்ட பழக்கங்களை பண்ணுறாரா, அதுவும் அப்படியே பதியும். அதாவது இளைஞர்கள் திரைப்படத்தை பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஹீரோ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. நூற்றுக்கு ஐம்பது பேருக்கு மேலே அதை வந்து அப்படியே கடைப்பிடிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதுதான் ரியாலிட்டி. சினிமாலேருந்து எதுவுமே இல்லை, சினிமாவை பார்த்து நீங்கள் வந்து இது பண்ண முடியாது, சினிமாவை நல்லதில் கா நல்லது காமிச்சா மட்டும் இவங்க நான் நல்லாவா இருக்க போகிறாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம தலைமுறையிலேருந்து ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி, அதாவது திரு எம்ஜிஆர் அவர்களும் திரு சிவாஜி கணேசன் அவர்களும் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் அப்போ இருந்த இளைஞர்கள் எப்படி இருந்தாங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ டானை வந்து ஹீரோவாக காமிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி இருக்காங்க, இப் இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஏன் இதை மாற்றம் வந்தது, எதற்காக வந்தது. சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுல திரைப்படத்திற்கு முக்கியமான பங்கு உண்டு. ஏன்னா திரைப்படம் டைரக்டாக இளைஞர்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ திரைப்படம் நினைத்தால் இளைஞர்களை எப்படி வேணாலும் மாற்றலாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சொல்லலாம், படத்தை பார்த்தோமா விட்டோமா வந்தோமா இருக்கணும், அதை வந்து மைண்டில் வச்சுக்க கூடாது அப்படி இப்படின்னு ஆயிரம் கருத்து சொல்லலாம். எனக்கும் என்னையும் பேச விட்டாலும் நானும் ஆயிரம் கருத்து சொல்வேன். அதெல்லாம் பார்த்தோமா அந்த இடத்துல விட்டோமா வந்தோமான்னு இருக்கணும்ப்பா, அதை போட்டு தலையில் வச்சுக்கிட்டு நம்ம என்னத்துக்கு யோசிக்கணும் அப்படின்னு எல்லாம் நான் வந்து ஆயிரம் கருத்து சொல்லுவேன். ஆனாலும் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். இளைஞர்கள் வந்து ஒரு திரைப்படத்தை, அதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகரோட திரைப்படத்தை போய் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த திரைப்படத்தில் அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இளைஞர்கள் ஆசைப்படுவாங்க.
இதுதான் வந்து அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நடக்கிற விஷயம். அதுதான் தங்களுக்கு பிடித்த ஹீரோ எதையெல்லாம் திரையில் செய்கிறார்களோ அதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதை தான் இளைஞர்கள். அன்னைய அன்றைய இளைஞர்களும் அப்படிதான், இன்றைய இளைஞர்களும் அப்படிதான். அப்படி இருக்கும் பொழுது சினிமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாத்திரம் தான் நம்மளுடைய சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லணும். அது வந்து நல்ல விதத்தில் இருந்தால் தான் சமுதாயம் நல்ல வழியில் செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மது சரி, இல்லை பிற கெட்ட பழக்கங்களும் சரி, அது என்ன செஞ்சாலும் தப்பே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இளைஞர்கள்கிட்ட நான் வந்து பேசும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இதுதானே இதுதானே மேடம், இதில் இதுக்கு போய் இப்படி ரியாக்ஷன் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஐயோ இதெல்லாம் இவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. இப்போது என்ன பண்ணாலும் தப்பு கிடையாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படிதான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு தெரியல. குறிப்பாக இந்த அனிமல் திரைப்படம் இருக்குது தெரியுமா, அதில் வந்த நிறைய விஷயங்கள் சமூகத்தை சீர்கெடுக்கும் விஷயங்களாக இருக்குது. அதாவது வயலன்ஸ்லாம் வச்சு படம் எடுத்தாங்க. அப்படி வயலன்ஸ்லாம் வச்சு படம் எடுக்கிறதோட அடுத்த கட்ட இதுக்கு இந்த படம் வந்து கூட்டுட்டு போகுது. இதெல்லாம் எதுக்கு இந்த படத்தை எடுத்தாங்கன்னே தெரியல. சைக்கலாஜிக்கல் படமாகவே இருக்கட்டும், சைக்கலாஜிக்கலாக வந்து அவன் வந்து ஃபிட்டு கிடையாது, மென்டலி அவன் வந்து ஃபிட்டு கிடையாது, அவன் வந்து ஏதோ மனத்தடுமாற்றத்தில் இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அவன் பண்ணுறது எல்லாமே தப்பு. ஒரு மனுஷன் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அத்தனையும் இந்த படத்தில் பண்ணியிருக்காப்புல. அது வந்து என்ன சொல்கிறது, ஹீரோ அப்படின்னு அவனை பார்க்கறதுக்கே தோணலை. இவன் தான் அந்த படத்தை ஹீரோவா, இவன் எப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறவன் எப்படி ஹீரோவாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் மனசுக்குள்ளே திருப்பி திருப்பி வருதே தவிர இதை வந்து என்ன எப்படி பண்ணுறது அப்படின்லாம் தெரியல. அண்ட் ஓடிடிலேயே நிறைய படங்கள் வருது இப்போலாம். சில படங்கள்லாம் பார்க்கும்பொழுது இந்த மாதிரி படம் ஏன்பா எது எடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் தோணுது. இப்போ நான் பார்க்கும்போது வந்து இறுகப்பற்றுன்னு ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் வந்து சைக்கலாஜிக்கல் பேஸ் பண்ணி தான் இருந்தது. அதில் வந்து குடும்ப பிரச்சனைகள் சிம்பிள், மூணே மூணு கப்புள்ஸ், மூணு ஜோடியை வச்சு தான் படம் எடுத்திருக்காங்க. சூப்பராக வந்துட்டு ஒரு வீட்டில் என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது, எப்படி எப்படி நடக்கணும், எப்படி எப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. அதே மாதிரி இன்னும் நிறைய காதல் க கதைகளை அடிப்படையாக வச்சு நிறைய படங்கள் வர வந்திருக்கு. அண்டு ரீசெண்டாக வந்து இது பார்த்தேன், ஹே செனாமிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன். அது கூட நல்லா இருந்துச்சு. ரொம்ப வயலன்ஸ்லாம் இல்லை, ஒரு ஸ்மூத்தாக ஒரு ஸ்ட்ரைட் லைன் மாதிரி ஸ்மூத்தாக சின்னதாக ஒரு கதை, அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கணும். ஒரு டைம் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த டைம் பாஸ் வந்து நம்மளுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கணுமே தவிர அது டென்ஷனாக இருக்கக்கூடாது, அதுதான் என்னுடைய கருத்து. அது டென்ஷனையும் தாண்டி நம்மளை வந்து எதுக்குடா அந்த படத்தை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ வர வர நம்மளுடைய சினிமா வந்து, அதாவது தேட்டரில் பார்க்கக்கூடிய சினிமாக்கள், ஓடிடியில் வர்றதெல்லாம் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலான படங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு சில படங்கள் தான் இந்த அனிமல் மாதிரி இருக்கே தவிர மித்தபடி பெரும்பாலான படங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப மொக்கையான படங்களும் நிறைய இருக்குது, அதுவுமே நிறைய பார்த்தேன். ஸோ ஓகே, பரவாயில்ல. ஒரு டைரக்டர் அப்படிங்கிறவர் அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை சொல்கிறாரு. அது சிலருக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்க மாட்டேங்குது. சிலர் நல்லா இருக்குன்றாங்க, சிலர் மொக்கையாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் விமர்சனங்கள் தான். அதையும் தாண்டி சமுதாயத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறத டைரக்டர்ஸ் கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா டைரக்டர்ஸ் தான் வந்து திரைப்படத்தை வந்து உருவாக்குறாங்க. திரைப்படத்தில் ஒரு ட்ரெண்டை உருவாக்குறது டைரக்டர்ஸ் தான். ஸோ டைரக்டர்ஸ் நினச்சா இந்த திரைப்படத்துடைய போக்கை வந்து மாற்ற முடியும். நீங்கள் வந்து ஃபைட்டே இல்லாமல் நீங்கள் வைக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்த படங்கள்லாம் வந்து நிறைய ஃபைட்டை வச்சு தான் வந்தது. ஆனால் கூட அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் ஃபைட் கிடையாது. ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கும், நீட்டாக வந்து இருக்கும். ஃபைட்ஸு கூட பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வர ஃபைட்ஸ்லாம் பார்க்குற மாதிரி இல்லையே, திடீர்னு யாரையோ வெட்டிடுறாங்க, ரத்தம் தெறிக்குது, இதெல்லாம் வந்து உட்காந்து பார்க்கும்போது அதாவது என்ன சொல்கிறது, இப்போ நம்ம நியூஸ்லேயே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்களை வந்து மறைச்சி தான் போடுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து டைரெக்டாக வந்து வெட்டுற ஒரு வீடியோ கிடச்சா கூட அதில் சில விளை விஷயங்களை வந்து பிளர் பண்ணிவிட்டு அதை மறைச்சிட்டு தான் நம்மளுக்கு வந்து அந்த வீடியோ காமிப்பாங்க. ஏன்னா வந்து இது வந்து பொதுமக்களுக்கு இந்த வீடியோ முழுசாக பார்க்கக்கூடாது, பார்த்தா நிறைய பேர் அது பாதிக்கும் அப்படிங்கிறதுனால தான் நியூஸ் சேனல் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அங்கே நியூஸ் சேனலில் உண்மையான வீடியோக்களை மறைச்சி நம்மக்கிட்ட காமிக்கிறாங்க. திரைப்படங்களை பொய்யான வீடியோக்களில் எல்லா விஷயங்களையும் திணிச்சு நமக்கு வந்து டைரெக்டாக காமிக்கிறாங்க. இது வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் தான். இது சமுதாயத்திற்கு சீர்கேடான விஷயங்கள் தான். ஏன்னா இதை பார்த்துட்டு இளைஞர்களுடைய மனது எப்படி மாறும் அப்படின்னு நமக்கு சொல்லவே முடியாது. அந்த காலத்தில் மாதிரி படம் எடுங்க, நம்ம வந்து புரட்சி தலைவர் படம் மாதிரியோ இல்லை நடிகர் திலகம் அவர்கள் நடித்த படம் மாதிரியோ அந்த காலத்து படம் மாதிரி எடுங்கன்னு சொல்லலை. வயலன்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடல்ட் கண்டென்ட், அதாவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ் இதெல்லாம் காமிக்கிறீங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு காமிக்கும்போது ஏற்கனவே வந்து இந்த சோஷியல் மீடியாலாம் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து இளைஞர்களுக்கு வந்து என்ன மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி ரியாக்ட் ஆகணும் அப்படின்னு தெரியல.
இஷ்டத்துக்கு வீட்டில் இருக்கவங்கக்கிட்டேயே வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறது, வீட்டில் இருக்கவங்களே வந்து தப்பு தப்பாக பேசுகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ சோஷியல் மீடியா ஒரு பக்கம் வந்து பாடாப்படுத்துதுன்னா இன்னொரு பக்கம் திரைப்படங்களும் பாடாப்படுத்திகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஏற்கனவே சோஷியல் மீடியா பற்றி நான் ஒன்று சொல்லியிருக்கேன். சோஷியல் மீடியாவில் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடுகள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி திரைப்படங்கள்லையும் இன்னும் கொஞ்சம் சென்சார் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். வயலன்ஸ் காட்சிகள் வரக்கூடாது. இந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற சண்டை காட்சிகள் வந்து குறைக்கப்படணும். சண்டை காட்சிகளே இல்லாமல் வேண்டாம், ஆனால் இந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற காட்சிகளை ஏன்னா நியூஸ் சேனலில் காமிக்க மாட்டேங்கிறீங்கள. ஒரு நியூஸ் சேனலில் நிறைய வந்து லைவாக ஒரு ஒருத்தரை கொலை பண்ணுற வீடியோஸ் வந்து நிறைய வந்திருக்கு. இல்லை லைவாக ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய வீடியோக்கள் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நியூஸ் சேனலில் காமிக்கும் போது நம்மளுக்கு பிளர் பண்ணி தான் காமிப்பாங்க. இதை வந்து டைரெக்டாக காமிக்கக்கூடிய கண்டென்ட் கிடையாது அப்படிங்கிறது தானே அதுக்குண்டான அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை எப்படி நீங்கள் வந்து சினிமாவில் டைரெக்டாக காமிப்பீங்க? ஒருத்தர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா அந்த ஆக்சிடென்ட் காட்சியை டைரெக்டாக வந்து ஒரு மண்டையில் வந்து ஒரு லாரி ஏறுற மாதிரி அந்த வந்து ரத்தம் தெறிக்கிற மாதிரி இதெல்லாம் காமிச்சாதான் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு நம்மளுக்கு புரியுமா? இல்லை, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறத மறைச்சு கூட நம்ம காமிக்கலாம். முன்னெல்லாம் வந்துட்டு அப்படிதான் அந்த ஆக்சிடென்ட் காட்சியை காமிக்க மாட்டாங்க. கேமரா வந்து அது பக்கத்தில் நிற்கிறவங்க சைடு இருக்கும், அவங்க மேலெல்லாம் ரத்தம் தெறிக்கும். ரத்தம் தெரிச்சோடனே அங்கே வந்து ஆக்சிடென்ட் நடந்து நடந்துருச்சு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து இந்த சைடு இருந்த கேமராவை அந்த பக்கம் திருப்பிட்டாங்க, ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்த பார்த்து திருப்பிட்டாங்க. இப்போ ஆக்சிடென்ட்டை ட லைவாக காமிக்கிறாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க அதுக்கப்புறம் காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கே கேமரா இந்த பக்கம் காமிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த பக்கம் திருப்பி காமிச்சிங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது, பார்க்க முடியல. ஸோ எனக்கு மட்டும் தான் இப்படி தோணுதா இல்லை எல்லாருக்கும் இப்படி தோணுதான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் விரும்பி பார்க்குறவங்களும் இருக்காங்க, எங்கள் வீட்லேயே நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இங்கிலீஷ் படத்துலேயும் சரி, நம்ம லாங்குவேஜ் படத்துலேயும் சரி, இந்த அடிதடி படம், ரத்தம் தெறிக்கிற படத்தை தான் உட்காந்து விரும்பி பார்க்குறாங்க. அதுவும் குழந்தைங்க குழந்தைங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற படத்தை தான் விரும்பி பார்க்குறாங்க. ஒருவேளை நம்மளுக்கு மட்டும் தான் இப்படி தோணுதோ, இதுதான் இந்த காலத்து ரசனையோ, நம்மளுக்கு மட்டும் தான் வேறு மாதிரி தோணுதோ, இது வந்து தப்புன்னு தோணுதோ, இது வந்து பண்ணக்கூடாதுன்னு தோணுதோ அப்படின்னு தெரியல. உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் வயலன்ஸையும் அடல்ட் கண்டென்ட்டையும் குறைச்சிட்டு கொஞ்சம் வந்து டீசெண்டாக எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் என்னுடைய கருத்து. ஸோ நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பப்பா பாய்.